ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம தை மாத பிளன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு அனுஷ நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது அதாவது பதினாலாம் தேதியாக நீங்கள் கேட்காதீங்க சூரியன் வந்து பார்த்திங்கன்னா திருக்கணிதப்படி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பதினாலாம் தேதி மூணு மணி பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கே பிரவேசம் பண்ணிடுறாரு அதாவது தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு எப்போ சூரியன் போகிறாரோ அதுதான் தை மாத பிறப்பு உத்தராயண பிறப்பும் சொல்கிறது ஸோ அதனால் நான் சொல்கிறது வந்து திருக்கணிதப்படி சொல்கிறேன் சரிங்களா இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் தான் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் அப்படி இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னா ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன சொல்லுங்க அதிர்ஷ்டஸ்தானங்க ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து லக்ஷ்மி ஸ்தானம் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பூரண லக்ஷ்மி ஸ்தானம் எந்த வித தீமைகளுமே இல்லாத இடம் அப்படின்னாலே ஐந்தாம் இடம்தான் ஸோ நமக்கு எல்லா விதமான புண்ணியங்களையும் சேர்க்கக்கூடிய இடம் ஐந்து அஞ்சாம் இடத்துல யார் இருக்கா உங்களுக்கு உங்கள் ராசிபதி யார் புதன்ங்க உங்கள் ராசி அதிபதி யார் புதன் தான் புதன் இருக்கார் சுக்கரன் இருக்கிறாரு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் செவ்வாய் அஷ்டமாதிபதி தான் ஆனால் மூணு எட்டுடையவருங்க ஒரு நல்ல அதிர்ஷ்டம் சகலவிதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு பொதுவாகவே லக்ஷ்மியோடைய அனுகிரகம் இருந்தாலே அவங்க எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை இந்த மாதம் உங்களுக்கு லக்ஷ்மியோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு காசு பணம் அப்படிங்கிறது தேடி அலைய வேண்டாம் அதுவாக உங்களை தேடி வரும் கட்டாயம் நீங்கள் அதுக்குண்டான எஃபர்ட்ஸை எப்போவும் போல போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க இருக்கிறீங்க ஸோ அதனால அது எல்லாம் தானாக தேடி வந்துடும் நீங்கள் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு அதிக நன்மைகள் காசு பணம் எல்லாமே உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது எல்லாமே கட்டாயம் உங்களுக்கு நடக்கும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம் குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதாவது கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பத்தில் குரு இருக்காரு இந்த குரு வந்து எங்கே பார்க்குறாரு உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு கடனால் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி கழுத்தை நடிக்கிற அளவுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த மாதம் வந்து கடனெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணிட முடியும் கடனை அடைச்சிட முடியும் சரி தொழில் எனக்கு எப்படிங்க இருக்கும் நல்லா இருக்குங்க தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது பத்துக்குடையவர் யாரு உங்களுக்கு புதன் தான் உங்கள் அதிபதியும் புதனு பத்துக்குடையவரும் புதனு அவர் அஞ்சில் இருக்காரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவர் வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை அப்படின்னாலே இடம் தான் அந்த அளவுக்கு காசு பணம் வந்துடும் நீங்கள் நினைக்கிறத விட அதிகமான பலன்கள் இந்த மாதம் உறுதியாக உண்டு தொழில் மூலிமா நல்ல லாபம் பார்க்க முடியும் ஆல்ரெடி தொழில் அப்படி ரொம்ப ஸ்லோ டவுனாக இருந்தாலும் இந்த மாதம் நல்ல ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும் நிறைய வருமானங்கள் பார்க்க முடியுங்க புதுசாக தொழில் தொடங்கலாமன்னா இந்த மாதத்தில் தொடங்குங்க கட்டாயம் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் குரு வேற பத்தில் இருக்கார் சனி திக் இருக்கார் இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் நிவர்த்தி பண்ணிடுங்க அதாவது அதாவது சனி வந்து திக்பலம் பலம் பெறுறது நல்ல அமைப்பு கடுமையான உழைப்பு அதை போட்டிங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல படங்கள் அதாவது கண்டச்சனின்னு பார்க்கக்கூடாது கண்டச்சனி எதுக்கு என்ன கண்டம் இருந்தால் இருந்தாதான் கண்டம் சோம்பேறி இல்லை சுறுசுறுப்பாகுங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இது உழைக்கக்கூடிய டைமுங்க ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா திக்பலம்னா மேக்ஸிமம் ஒரு மாதம் தாங்க இருக்க முடியும் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கும் குருவுக்கும் வந்து நல்ல அமைப்பு என்னன்னா சனி ரெண்டரை வருஷம் இருப்பார் அதே மாதிரி வந்து குரு வந்து ஒரு வருஷம் இருப்பார் ஒரு வருஷம் ஒரு கிரகம் திக்பலம் பெறுறதுங்கிறது ரொம்ப சூப்பரான அமைப்பு ஸோ உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி திக்பலமாக இருக்கார் அப்போது நல்ல வருமானம் கொடுப்பாரு நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி ஓடணும் சனினாலே உழைப்பு ஸோ நீங்கள் உழைப்பு அதிகமாக போட போட என்ன எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே நடக்கும் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல பிரெயின் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாதம் ஐந்தாம் இடம்ங்கிறது என்னென்னா ஒரே ஒரு மைனஸ் இருக்குங்க என்ன மைனஸ்னால் மனசை இடம் கொடுக்கக்கூடாது நீங்கள் காசு பணம்னு ஓடும்போது உங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு அல்லது நீங்கள் போயிட்டுருக்க இருக்க பாதையிலேருந்து விளக்கிறதுக்கு டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு தேடி வருவாங்க நீங்கள் போகவே கூடாது காசு பணம் சம்பாரிச்சா எல்லாமே தேடி வருவாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இது தான் பிடிக்கும் அதாவது கன்னிராசிக்காரங்க மற்றவங்கள மாதிரி கிடையாது நல்லா தெரிஞ்சு வச்சுக்குவாங்க அவங்க காசு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வரப்போகிறாங்கன்னு தெரியும் உங்களுக்கு ஸோ தெரியும் இல்லையா அப்போ நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லை அதுலேயே நீங்கள் போங்க கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் நிறையா இருக்கனால நமக்கு பிடித்த நபர்கள் முக்கியமாக வந்து சுக்கரன் புதன்லாம் சேருது அதனால தான் இதை நான் சொல்கிறேன் நீங்கள் காசு பண்ணணும் சொல்லிட்டு பயங்கரமான உழைப்பு கடுமையான தான் இதை போட்டுட்டு போயிட்டு இருப்பீங்க அங்கே அழிவீங்க இங்கே அழிவீங்க பிஸ்னஸுக்கு நிறைய பேர்த்த மீட் பண்ணுவீங்க பேசுவீங்க இது பண்ணுவீங்க அப்போ போய் உங்களுடைய மனசுக்கு கஷ்டமான மனசுக்கு பிடிச்சவங்க உங்கள் மனசை கஷ்டப்படுத்தி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த டைவெர்ட் பண்ணுவாங்க மாற்றி விட்டுருவாங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க கண்ட்ரோலில் இருந்துக்குங்க பேசலையா சரி ஓகே பேசாமல் போமா அப்படின்னு சொல்லிடுங்க போயான்னு சொல்லிடுங்க ஆனாக இருந்தால் போமான்னு சொல்லுங்க லேடிஸாக இருந்தால் போயான்னு சொல்லிடுங்க இந்த மாதம் கரெக்டாக சம்பாரிச்சிங்கன்னா பல லட்சங்களை பல கோடிகளை சேர்த்து வச்சிடலாம் ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அஞ்சுலேருந்து பதினொன்று பார்க்குது பதினொன்றாம் இடம்ங்கிறது தான் நான் சொல்லிட்டேன் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலைன்னு ஸோ காசு பணத்தை சேர்த்துனிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களுக்கு நல்ல காஸ்ட்லியான விஷயங்களை ப்ரெசென்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடலாம் மறுபடியும் ஸோ அதனால் கவலையே படாதீங்க உங்களை விட்டுட்டு அவங்கெல்லாம் போக மாட்டாங்க கவலைப்படாதீங்க சரிங்க உத்தியோகத்துக்கு உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் ஒரு நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அவங்க விரும்பன விஷயத்தை தேடி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அதே மாதிரி வந்து ஒரு வேலை வெளியில் வேலை பார்க்குறது வெளிநாடுகளுக்கு செல்வது இந்த மாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது நீங்கள் எந்த விஷயத்தை இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் தானாக தேடி வரதுக்கு அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு உங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு ஆறு குடையவர் தான் ஏழாம் இடத்துல திக் பலம் பெற்றிருக்காரு ஆறாம் இடம் தான் உத்தியோகஸ்தானம் அவர் நல்ல அமைப்பில் இருக்கனால உங்களுக்கு அருமையாக இருக்கும் சூப்பராக இருக்குங்க சரிங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் நாலு கூடையவர் ஓகேங்களா உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தில் இருக்காரு சரி சனி பார்க்குறாரு படி து வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பில் ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு டைவெர்ட் ஆகிறதுக்கு நிறைய சூழ்நிலைகளை கொடுத்துருங்க கிரகங்கள் ஒரே ஒரு விஷயம் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து படிக்கக்கூடியவங்கள என்ன செய்யணும் மோட்டிவேட் பண்ணி படிப்பா படிப்பா படிப்பான்னு சொல்லணும் அதனால் நல்லா படிச்சுடுவாங்க இந்த மாதிரி மோட்டிவேட்டட் பேரண்ட்ஸோ அம்மாவோ அப்பாவோ டைம் கொடுத்தா கட்டாயம் படிச்சிருவாங்க அதே மாதிரி உயர்கல் கல்வியில் இருக்கவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல நல்ல ரேங்க் ஹோல்டராக வெளில வர்றது அதே மாதிரி உணர்ந்து படித்து நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும் கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்க அதாவது காலேஜ் படிக்க படிக்கிறவங்க போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்குமா கிடைக்குமான்னு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் வேலை கிடைச்சிருங்க ஆறு குடையவர் ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்கார் நீங்கள் விரும்பின துறையில் விரும்பின இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் உங்கள் உங்களை தேடி வருங்க நீங்கள் போட்டித் தேர்வுகளாக எழுதுனீங்கன்னா அதிலலாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது சரிங்க அதே மாதிரி வந்து கடன் ரீதியாக எனக்கு பிரச்சனைகள் இருக்குது நிவர்த்தி ஆகுமான நிவர்த்தி ஆயிரும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆறு ஏழாம் மடத்துல இருக்கார் அதனால் வந்து உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து படிப்படியாக வெளில வராது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பதினொன்னை பார்க்குது நல்ல காசு பணம் வர்றத லோன்லாம் செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உறுதியாக உண்டு சேம் டைம் ஹெல்த் ரீதியாகவோ அல்லது வந்து மனசு வந்து ஏதாவது ஒரு இனம் புரியாத விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதோ இதெல்லாம் இருக்கும் ஆனால் அது எல்லாமே இருக்கிறத நீங்கள் என்னென்னா ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த மாதம் சுறுசுறுப்பாக செயல்படணும் இந்த ஒரு இந்த இந்த ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக செயல்பட்டாலே நிறைய விஷயங்களுக்கு இது அடித்தளமாக அமைஞ்சிருங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும் காசு வரக்கூடிய காலங்களில் சோம்பேறித்தனம் படாதீங்க நான் பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க இயல்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலைன்னு அவங்க உயிரை விடுவாங்க ஆனால் இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய பார்வை இருக்குது அதுக்காக தான் கூடுதலாக சொல்கிறேனே தவிர உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு சொல்லலை பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கிரக நிலைகள் இருக்கனால லக்ஷ்மியுடைய பரிபூரணமான அனுகிரகம் இருக்குன்னு சொன்னேன் அதே நேரத்தில் மனதுக்கு பிடித்தமான நபர்கள் அது ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம் அல்லது உங்களுக்கு காதலன் காதலியாகவும் இருக்கலாம் அவங்களால மன இறுக்கங்கள் கட்டாயம் உங்களுக்கு வரும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் மூணு கூடையவரும் அவர் தான் அவர் வந்து உச்சபலம் பெறுறாரு அப்போ வந்து எமோஷனெலாம் நிறைய முடிவெடுக்கிறதுக்கு தோணும் இந்த மாதம் வந்து எமோஷனெல்லாம் முடிவெடுக்காதீங்க ஏன் அப்படின்னா ஒருத்தங்க மனசுக்கு பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா அவங்க சின்ன சின்ன தப்புகள் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அதை வந்து மன்னிச்சு கடந்து வரது மனிதனுடைய இயல்பு உங்களுக்கு எமோஷன்லாம் இந்த மாதத்தில் முடிவெடுக்கிறது நல்லது கிடையாது ஸோ ஒரு மாதம் தள்ளி போடுங்க இந்த ஒரு மாதத்தில் உறவுகள் ரீதியாக ஒரு முடிவு எடுக்கிறது அப்படின்னா இந்த மாதம் எடுக்க வேண்டாம் செவ்வாய் உச்சபலம் அஞ்சில் அப்போது காதல் ரீதியான துரோகங்களை சந்திக்கிறது அவங்களால ஏமாற்றப்படுறது அதனால வேறு வேறு முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் உணர்ச்சிகளுக்கு எப்பவுமே இடம் கொடுக்காதீங்க அறிவாக யோசிங்க மனசால் யோசிக்கிறதை விட்டுட்டு அறிவார்ந்த விஷயங்களை யோசிச்சிங்கனாலே நீங்கள் முன்னேறி வந்துட முடியும் நல்லாவும் இருக்க முடியும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும் எது உண்மையான மகிழ்ச்சி எது நம்ம கவலைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு உணர்ந்து செயல்படணும் ஒரு விஷயத்த ஒர்த்தே இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சிட்டு கவலைப்பட்டுட்ருக்கக்கூடாது அது அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை எதுக்காக என் மூச்சு பிடிச்சி இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா இந்த காதல் ரீதியான பிரச்சினைகளை சந்திக்கிற மாதிரி வருங்க அதை கடந்து வர பாருங்கள் ஒரே லைன் இதுதான் அதே மாதிரி க திருமண பிராப்தம் இருக்கான திருமண பிராப்தம் இருக்குது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது ஏழில் சனி இருக்குது அது நல்ல அமைப்பு ஐந்து அவர் தான் ஏழாம் இடத்துல திக்பலமாக இருக்கார் இருக்காரு சில பேருக்குலாம் காதல் ரீதியாக சக்ஸஸ் ஆகிறது அது மேரேஜில் போய் முடிகிறது திடீர்னு மேரேஜ் ஆகிறது திடீர்னு லவ் பண்ணி அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது சில பேருக்கு புத்திர பாக்கியங்கள் இருக்குது கல்யாணம் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் இப்போ ஒரு குட் நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே ப பே கிட்ட சொல்லாமல் மேரேஜ் பண்ணாதீங்க பெற்றோர்களோட சம்மதத்தோடு மேரேஜ் பண்ணுங்கள் அதுதான் மன இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தூக்கி விடும் ஆனால் அதுக்கு வழிபாடு பண்ணிக்கோங்க சடாக்ஷர வழிபாடு பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது மாதிரி ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சில பேருக்கு சொத்து சேர்க்கை இருக்குது வீடு கட்டுறது வீடு வாங்கிறது அதே மாதிரி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம்லாம் இருக்குது கன்னிராசி பெண்களுக்கும் சூப்பராக இருக்குங்க நீங்கள் நினைச்ச அத்தனை விஷயமே நடக்கிறதுக்கு உண்டானது ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதம்தான் இந்த மாதம் அது மட்டும் இல்லாமல் ஆடை சேர்க்கை ஆபரண சேர்க்கை மனதுக்கு பிடித்த நபர்களே வரனா வரதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நடக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைகள் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அதே நேரத்தில் பிரிந்தவர்கள் உண்டான அமைப்புகள் அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பய பயணங்கள் இருக்குது சுற்றுலா பயணங்கள் இருக்குது அதே மாதிரி குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குங்க சில பேருக்கு வாகன பிராப்தம் இருக்குது பொதுவாகவே கன்னிராசிக்கு பொருளாதார ரீதியாக நிறைய இரு நல்ல அமைப்புகள் இருக்குது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் வில்லங்கங்கள்லாம் போய் பூர்வீக சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு பூர்வீக சொத்தில் உங்களுக்கு உண்டான பாகம் பிரிக்கப்பட்டு உங்களுக்கு சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் கடன் ரீதியாவோ கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வெற்றி அடையறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு தாயார் வழி சொத்துக்கள் தானாக வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது தாயார் வழி தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் தாயாருக்கு தே மருத்துவ செலவு இந்த மாதம் வந்து என்னென்னா உங்களுக்கு மருத்துவ செலவு இருக்குதுங்க ஆறு கூடையவர் ஏழை பார்க்குறாரு ஏழாம் இடத்துல இருக்கார் அது வந்து மருத்துவ செலவு உங்களுக்கு உறுதியாக இருக்குது கொஞ்சம் கூடுதலான கவனம் தேவை உங்களுக்கு ஹெல்த்து பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டான அமைப்புகள் இருக்குது துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நல்ல திக் பலத்தில் இருக்குது அதனால் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும் அதே நேரத்தில் வேலை பழவும் அதிகமாகும் ஆனால் காசு பணமும் நிறையா இருக்கும் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடும் நிறையா இருக்கும் நிறையா பழக்க வழக்கங்கள் ஏற்படும் நிறைய காசு பணம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும் அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கன்னிராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் தான் நான் சொல்லுவேன் வெளிநாடுகளுக்கு போனாலும் நல்ல காசு பணம் பார்க்கலாம் அதே மாதிரி உள்நாட்டில் இருந்தாலும் நிறைய வாய்ப்புகளாக வந்து குவியும் மக்கள்கிட்ட போய் சேர்றது அதே மாதிரி பா பாராட்டுகள் விருதுகள் நல்ல லாபம் தொட்டதெல்லாமே காசு அப்படின்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு சரிங்க அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கு கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்க நிறுத்தி நிதானமாக முடிவெடுக்கணும் கிரக சூழ்நிலைகள் நல்ல அமைப்பு மக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் அதே நேரத்தில் நல்ல பரிகாரங்களும் பண்ணிக்கோங்க சனியோடைய இது வந்து பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் ஆனால் மூணு குடைவரும் ஐ எட்டு குடையவர் அஷ்டமாதிபதியும் ஐந்தில் இருக்கார் செவ்வாய் அப்போ மீடியாவில் உங்களை பற்றி தவறான நியூஸு சோஷியல் மீடியாவில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிறது அப்போது அது உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யும் ஸோ கன்னீராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கோங்க என்னென்ன இது அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் ஆன்சர் பண்ணுறேன் ஆனால் கட்டாயம் பரிகாரம் பண்ணால் ஜெயிச்சிட முடியும் கைக்கு வர இருந்து அப்படியே நழுவி போயிடும் அதனால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க பொதுவாகவே கன்னிராசிக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே நீங்கள் என்ன நினச்ச அத்தனை விஷயமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் எல்லா விஷயங்களும் அடைய முடியும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்